தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் vergalaithedi Tamil media. பிரம்மஹத்தி தோஷம் போக்கும் தலமாகவும் திருமண தடை நீக்கும் பரிகார தலமாகவும் விளங்கி வருகிறது திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் திருத்தலையூரில் அமைந்துள்ள அருள்மிகு குங்குமாம்பிகை அம்மன் உடனுறை சப்தரிஷீஸ்வரர் திருக்கோவில். இக்கோவிலின் தல வரலாறு மற்றும் சிறப்புகளைத்தான் இன்றைய காணொளியில் நாம பார்க்க போகிறோம். அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தனது நெற்றிக்கண்ணை திறந்தபடி ராவணனுக்கு சிவபெருமான் காட்சியளித்தது மற்றும் சப்த ரிஷிகள் வழிபட்டது, புருரவ சக்கரவர்த்தி தனக்கு ஏற்பட்ட பிரம்ம ஹத்தி தோஷத்தை போக்கிக் கொண்டது, இதுபோன்று பல்வேறு சிறப்புகளை கொண்டது இக்கோவில். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் திருத்தலையூர் அமைந்துள்ளது. ராமாயண காலத்துக்கு முந்தைய காலத்து கோவில் என்று கூறப்படுகிறது. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இக்கோவிலின் நேர் எதிரிலேயே தீர்த்த குளம் மிக பிரம்மாண்டமாக அமைந்திருப்பது சிறப்புக்குரிய ஒன்று. மேலும் அகோர திருக்கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது இவ்வாலயம். இலங்கையை ஆண்டு வந்த தமிழ் மன்னன் ராவணன் பல்வேறு யாகங்களும் தவங்களும் மேற்கொண்டு சிவபெருமானின் தீவிர பக்தனாக இருந்து வந்தது நாம் அறிந்த ஒன்றுதான். அதன் வரிசையில் ராவணன் தனது தலையை திருகி யாகத்தில் வீசியதால் ஆதியில் திருத்தலையூர் என்று அழைக்கப்பட்டு வந்த இந்த ஊர் காலப்போக்கில் மருவி திருத்தலையூர் என்று ஆனது. இதற்கும் ஒரு வரலாறு உள்ளது. இலங்கையிலிருந்து ராவணன் கைலாயம் நோக்கி கிளம்பி வரும் வழியில் இப்பகுதி வனாந்திரமாக இருப்பதைக் கண்டு இங்கேயே தங்கிவிட்டார். இப்பகுதியில் யாகம் வளர்த்து சிவபெருமானை வழிபட்டுக் கொண்டிருந்த சப்த ரிஷிகள் 10 தலை ராவணனை கண்டவுடன் பயந்து நடுங்கி மருத மரத்தில் ஐக்கியமாகி விடுகிறார்கள். அந்த மரமே இத்திருக்கோவிலின் தலவிருட்சமாக விளங்கி வருகிறது இன்று வரை. சரி, ரிஷிகள் வழிபட்ட லிங்கத்தை நான் வழிபடுவதா என்று எண்ணிய ராவணன் உடனடியாக புற்று மண்ணெடுத்து புதிதாக அவன் கைகளாலேயே ஒரு பெரிய பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை உருவாக்கி வழிபடத் தொடங்கினான். தனக்கு பரமேஸ்வரனே நேரில் தரிசனம் தர வேண்டும் என்று யாகங்கள் வளர்த்து தொடர்ந்து வழிபட்டு வந்தான் ராவணன். ஆனால் பரமேஸ்வரனோ தரிசனம் தரவில்லை. நாட்கள் கடந்ததும் யாகங்களும் தொடர்ந்தன. மிகவும் வெறுத்து போன ராவணன் ஒரு கட்டத்தில் தனது 10 தலைகளில் ஒவ்வொன்றாக திருகி யாகத்தில் வீசிக்கொண்டே இருந்தான். அப்படி 9 தலைகளையும் திருகி வீசிய பிறகு ஒரு தலை மட்டுமே மிஞ்சியது. அப்பொழுதும் பரமேஸ்வரன் காட்சி தராததால் தனது 10வது தலையையும் திருகி யாக குண்டத்தில் வீச முயற்சித்தான் ராவணன்.
மனம் கசிந்து போன பரமேஸ்வரன் தனது நெற்றிக்கண்ணை திறந்தபடி ராவணனுக்கு அப்பொழுது காட்சியளித்தார். அதோடு ராவணனால் திருகி வீசப்பட்ட 9 தலைகளையும் சிவபெருமானே வரமளித்து ராவணனுக்கு மீண்டும் ஒட்ட வைத்து மீண்டும் அவனை 10 தலை ராவணனாக உருவாக்கினார். தான் பிடித்து வைத்த புற்று மண்ணிலான சிவலிங்கத்தை வணங்கி வழிபட்டு கைலாயம் புறப்பட்டு சென்றான் ராவணன். இத்தகைய சிறப்புகளை கொண்டதுதான் திருத்தலையூர் சப்தரிஷீஸ்வரர் திருக்கோவில். இவ்வாலயத்தில் சிவலிங்க வடிவில் அருள்மிகு சப்தரிஷீஸ்வரர் கிழக்கு நோக்கிய சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். கருவறையில் சுயம்பு மூர்த்தமாக ரிஷிகள் வழிபட்ட சிறிதான சிவலிங்கம் கருவறை மூலவராக எளிமையாக காட்சியளிக்கிறார். அத்ரி, பிருகு, புலஸ்தியர், வசிஷ்டர், கௌதமர், மரிசி, ஆங்கிரசர் என சப்த ரிஷிகள் வழிபட்டதால் இத்திருக்கோவிலின் இறைவன் சப்த ரிஷீஸ்வரர் என்ற திருநாமத்தை ஏற்றுக்கொண்டார். மேலும் புரூரவ சக்கரவர்த்தி தனக்கு ஏற்பட்டிருந்த பிரம்மஹத்தி தோஷத்தை போக்குவதற்காக திருவண்ணாமலை சென்று அங்கு இறைவனை வேண்டினார். அப்பொழுது திருத்தலையூரில் உள்ள பிரம்மகுலத்தில் நீராடி என்னை வந்து தரிசிப்பாயாக, அசிரீரியாக உனக்கு காட்சியளித்து உனது பிரம்மஹத்தி தோஷத்தை போக்குவேன் என்று சிவபெருமான் கூறியதாகவும், அதன்படி புரூரவ சக்கரவர்த்தி இவ்வாலயத்திற்கு வந்து இத்திருக்குளத்தில் மூழ்கி எழுந்து வழிபட்டு தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக் கொண்டான் என்பது தல வரலாறு. இதனால் பிரம்ம ஹத்தி தோஷம் உள்ளவர்கள் இக்கோவிலுக்கு வந்து இறைவனையும் இறைவியையும் வழிபட்டு சென்றால் அவர்களது தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். பிரம்ம ஹத்தி தோஷமே நீங்கும் என்றால் மற்ற தோஷங்களை பற்றி யோசிப்பானேன்? இறைவன் சப்த ரிஷீஸ்வரர் சன்னதி அமைந்த பிரகாரத்திலேயே தெற்கு நோக்கிய சன்னதியில் நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார் அருள்மிகு குங்குமாம்பிகை அம்மன். தன்னை நாடி வரும் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றித் தரும் சாந்த சொரூபியாக, அழகின் உருவமாக குங்குமாம்பிகை அம்மன் காட்சியளிக்கிறார். மேலும் திருமண தடை உள்ளவர்கள் இக்கோவில் இறைவனை வணங்கி வழிபட்டு அர்ச்சனை செய்து சென்றால் அவர்களது திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் கைகூடும் என்பது பலன் பெற்ற பக்தர்களின் கூற்று. சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்த ராவணனுக்கு கடும் தவத்திற்கு பிறகு சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணை திறந்து காட்சியளித்தது இத்திருக்கோவிலில்தான் என்று கூறியிருந்தேன். இதையொட்டி கோவில் உட்பிரகாரத்தில் தனி சன்னதி கொண்டு அமைந்துள்ளது ராவணன் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட சிவலிங்கம். 10 தலை ராவணன் உருவாக்கிய சிவலிங்கம் என்பதால் சற்று பெரியதாகவே இருக்கிறது இந்த சிவலிங்கம். மேலும் ராவணன் வழிபட்ட சிவலிங்கம் கொண்ட கோபுரத்தின் மேற்பகுதியில் 10 தலைகளை கொண்டு ராவணன் எழுந்தருளியிருப்பது போன்று சிற்பங்கள் அங்கு உருவாக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்க ஒன்று.
திருத்தலையூர் திருத்தலம் அகோர தலம். அகோஸ்தரம் மந்திரம் ஜபித்து யாகம் வளர்த்துதான் இந்த திருக்கோவிலில் அமர்ந்து சிவபெருமானை அழைத்தான் ராவணன். ராவணனின் மிக கடுமையான தவத்தின் விளைவாக இறுதியில் சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து காட்சியளித்தார். சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து அகோர வீரபத்திரர் உதித்த திருத்தலம் இது. அதனாலேயே இறைவன் சந்நிதியின் வலதுபுறத்தில் அகோர வீரபத்திரர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளாட்சி புரிந்து வருகிறார். 63 என்று அழைக்கப்படும் 63 நாயன்மார்களுள் ஒருவரான உருத்திர பசுபதி நாயனார் சோழ மண்டலத்தில் அவதரித்த ஊர் திருத்தலையூர். இந்த ஊரில் அந்தணர் குலத்தில் பசுபதியார் என்னும் பெயரில் இவர் அவதரித்தார். சிவபெருமானின் திருவடிகளில் நிறைந்த அன்பினையே பெருஞ்செல்வம் என்று கொண்டிருந்தார் இந்த நாயனார். இவர்தம் அருந்தவ பெருமையும் வேத மந்திர நியதியின் மிகுதியையும் விரும்பிய சிவபெருமான் இந்த நாயனாருக்கு தீதிலா சிவலோக வாழ்வினை நல்கினார். உருத்திர பசுபதி நாயனார் தான் அவதரித்த இந்த திருத்தலத்திலேயே முக்தியடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. புரட்டாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தன்று உருத்திர பசுபதி நாயனாரின் குரு பூஜை கோவிலில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நாயனார் அகோர வீரபத்திரருக்கு அருகிலேயே திருக்காட்சி அளிக்கிறார். துளசி செடியை தலைகீழாக பிடித்து கொண்டு கிழவன் தோற்றத்தில் காணப்பட்ட திருமால் ராவணனிடம், உன்னுடைய ஆயுள் காலமான 3.5 கோடி ஆண்டில் நீ ஏற்கனவே வரமாக பெற்றது 3 கோடி ஆண்டுகளே, மீதமுள்ள அரை கோடி ஆண்டை சிவபெருமானிடமிருந்து வரமாக பெற்று வா என்று கூறினார். அதையொட்டி ராவணன் கடுந்தவம் மேற்கொண்டான். பிரதட்சணமான சிவபெருமானிடம் தனக்கு அரை கோடி ஆண்டு ஆயுள் வேண்டும் என்று தவறுதலாக கேட்டு வரமாக பெற்றுவிட்டான் ராவணன். இதனாலேயே ஏற்கனவே வரமாக பெற்றிருந்த 3 கோடி ஆண்டுகளை இழந்து விட்டான் ராவணன். இதை குறிக்கும் விதமாக இத்திருக்கோவிலில் 3 விரல்களை மடக்கியபடி திருமால் தனி சன்னதி கொண்டு உட்பிரகார மண்டபத்திலும் கருவறை சன்னதி கோஷ்டத்திலும் காட்சியளிக்கிறார். திருக்கோவிலின் திருச்சுற்றில் நர்த்தன விநாயகர், தட்சணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, சண்டிகேஸ்வரர் ஆகியோர் எழுந்தருளியுள்ளனர். இதை தவிர திருக்கோவிலின் வெளிக்கோஷ்டத்தில் தென் மூலையில் மிக உயரமான விநாயகரும், அடுத்து திருமாலும், அதைத் தொடர்ந்து வள்ளி தெய்வசேனா சமேத சுப்பிரமணியரும் தனித்தனி சன்னதி கொண்டு பக்தர்களுக்கு அருளாட்சி புரிந்து வருகிறார்கள். வடமூலையில் ஒரே கல்லாலான ஜோஷ்டா தேவியின் சிற்பங்களும் எழுந்தருளப்பட்டிருக்கிறது. மேலும் நவகிரக சன்னதி, பைரவர் சன்னதி, தூணில் எழுந்தருளிய ஆஞ்சநேயர் சிற்பம் ஆகியவை இங்கு அமைந்துள்ளது.
மற்ற கோவில்களை காட்டிலும் இத்திருக்கோவிலின் தல விருட்சம் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. இங்கு ஸ்தல விருட்ச பூஜையும் விசேஷமானது என்று கூறுகிறார்கள். 10 தலை ராவணனின் உருவத்தை கண்டு அஞ்சிய சப்த ரிஷிகள் தங்களை காத்துக்கொள்ள சிவபெருமானை வேண்டி மருத மரமாக மாறி நின்றனர். அவர்களுக்கு காட்சியளித்த சிறப்புக்குரிய தலவிருட்சம் மிகப்பெரிய மரமாக அமைந்திருக்கிறது. அடிபாகத்தில் முண்டும் முடிச்சுகளுமாக காணப்படுகிறது. அவை அனைத்தும் ரிஷியின் ஐக்கியமான பாகங்கள் என்று கூறப்படுகிறது. பொதுவாக மரங்களின் விதைகளை கொண்டு போய் மற்றொரு இடத்தில் போட்டால் அங்கு மரக்கன்று உருவாகி பெரிய மரமாகும் என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த திருக்கோவிலில் உள்ள மருத மரத்தை வேறு எங்கு நடவு செய்தாலும் அது மரமாகாது என்று கூறுகிறார்கள். பொதுவாக கோவிலுக்குள்ளேயே வெளிப்பிரகாரம் அல்லது அருகில்தான் கோவிலின் தீர்த்தம் அல்லது தெப்பக்குளம் அமைந்திருக்கும். ஆனால் திருத்தலையூரில் கோவிலுக்கு நேர் எதிரிலேயே மிகப்பெரிய அளவில் அமைந்திருக்கிறது தெப்பக்குளம். இந்த குளத்தில் தவளைகளின் சப்தமும் இருக்காது என்பது சிறப்புக்குரிய ஒரு தகவல். எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் குடமுழுக்கு நடத்தப்பட்ட நிலையில் அதன் பின்னர் குடமுழுக்கு நடைபெறவே இல்லை. இந்த நிலையில் மீண்டும் திருப்பணிகள் தொடங்கப்பட்டு பழமை மாறாமல் பல பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 2020 மார்ச் மாதம் மீண்டும் இவ்வாலயத்திற்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டது. தெற்கு மற்றும் மத்திய மண்டல மாவட்டங்களிலிருந்து இவ்வாலயத்திற்கு வருபவர்கள் மத்திய பேருந்து நிலையம், சத்திரம் பேருந்து நிலையங்கள் வழியாக திருவானைக்கால், நம்பர் 1 டோல்கேட், நொச்சியம், மணச்சநல்லூர், திருவெள்ளரை, பெரமங்கலம் வழியாக புலிவலம் வந்து அங்கிருந்து தண்டலை வழியாக இந்த திருத்தலையூர் கோவிலை வந்தடையலாம். இதே மார்க்கத்தில் வருபவர்களும் அல்லது வட மாவட்டங்கள் அரியலூர், கடலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களிலிருந்து வருபவர்களும் நம்பர் 1 டோல்கேட் நொச்சியம் வந்து அதன் பிறகு துடையூர், சிறுகாம்பூர், வாய்த்தலை, குணசீலம், ஆமூர், ஏவூர், தின்னகோணம், புத்தூர், தண்டலை வழியாக திருத்தலையூரை வந்தடையலாம். இவ்வாலயம் காலை 8:30 மணி முதல் மாலை 6 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமைகளும் கொண்ட திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.